அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. கையளவு நெஞ்சத்தில கடலளவு ஆசை மச்சான் அப்படின்னு ஒரு பாட்டை கேட்டிருப்போம். இந்த கடல் பார்த்தீங்கன்னா மிகப்பெரியது கடல். இந்த கடலில் பாருங்கள், திமிங்கலம், முதலை, பலவிதமான ஜீவன்கள் கடலில் வாழுது. பெரிய பெரிய உயிரினம்லாம் வாழுது. இன்னும் கண்டுபிடிக்காத உயிரினம்லாம் கடலில் நிறைய இருக்குது. அதே கடலில் சின்ன மீன் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. சின்ன மீன் என்ன பண்ணுது, அதுக்குள்ளே அந்த அது வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. அது பெரிய மீனை பற்றி கவலைப்படலை, பெரிய முதலையை பற்றி கவலைப்படலை, பெரிய திமிங்கலத்தை பற்றி கவலைப்படலை. அந்த சின்ன மீனும் என்ன பண்ணுது, அந்த கடலில் வந்து ஆனந்தமாக அங்கே போக இங்கே வர அதை பற்றி கவலைப்படாமல் எதிர் நீச்சல் போட்டு வாழுது. வாழ்க்கையும் அப்படிதாங்க. வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும். அரசியல் இருக்கும், ஆன்மீகம் இருக்கும், துன்பம் இருக்கும், போட்டி இருக்கும், பொறாமை இருக்கும். வீட்டில் உள்ளவங்க யாருமே நமக்கு சரியில்லாமல் கூட இருப்பாங்க. ஆனாலும் நாம் என்ன பண்ணணும், கடலில் உள்ள சின்ன மீனை போல் எதை பற்றியும் கவலைப்படாமல் வாழ்க்கையை நடத்த வேண்டும். தன்னம்பிக்கையோடு வாழ்க்கையை நடத்தணும். எப்போ பார்த்தாலும் சோகமாக இருக்கிறது வாழ்க்கை இல்லை. எல்லா சோகத்தையும் எல்லா வேதனையும் என்ன பண்ணணும், சாதனை ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். முயற்சி ஒன்றுதான் ஒரு மனிதனை ஆனந்தமாக வெற்றிகரமான மனிதனாக வாழ வைக்கின்றது. அனைவரும் ஆனந்தமாக வாழ்வோம்.